ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் போகி பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி போகி அதுவுமா நம்ம கழனியில் பொங்கல் வைக்க வந்துட்டோம். எப்பயுமே கழனியில் போகி அன்னைக்கு நாங்கள் பொங்கல் வைப்போம். அதை தான் இங்கே வச்சிட்ருக்காங்க. எங்கள் சாமி இங்கே இருக்குது பாருங்கள். அந்த சாமிக்கு தான் வந்து பொங்கல் வச்சு படைப்போம் எப்பயுமே. ஏன்னா குலதெய்வம் வந்து எங்களுக்கு வந்து பச்சையம்மா. பச்சையம்மா கோயிலுக்கு பெருசாக பொங்கலுக்கு மட்டும் போக மாட்டோம், ஆடி மாதம் மட்டும் தான் போவோம். இப்போ பொங்கல் அதுவுமா வந்து நாங்கள் இங்கேயே வந்து சாமி கும்பிடுவோம். எதுக்காகனா நம்ம கொல்லி நம் எல்லாமே இல்லை பயிர் வைக்கலாம், அது எல்லாமே நம்ம சாமி அது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சாமிக்கு வந்து நம்ம இங்கே வயலுக்கு நம்ம முன்னோர்கள் எல்லாருக்குமே சேர்த்து இங்கே பொங்கல் வைக்கிறது தான். ஏன்னா நீங்களும் இதெல்லாம் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. சில பேர் இது என்னான்ட்டு தெரியாது.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் கரெக்டாக பொங்கலும் பொங்கிடுச்சு. நம்ம பேசிக்கிட்டே இருக்கும் போதே பொங்கலும் பொங்கியாச்சு. பொங்கல் அதுவுமா நல்லா பொங்கியே வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறைய உள்ளங்கள் நிறைய மனசு இருக்குது. அந்த மாதிரி எல்லா மனசும் பொங்கி வரணுன்ட்டு நாங்கள் வேண்டிக்கிறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வேண்டிக்கோங்க, நாங்களும் வேண்டிக்கிறோம், நீங்களும் வேண்டிக்கோங்க. இன்றைக்கி போகி அதுவுமா வந்து நம்ம தீமை எல்லாமே எல்லாத்தையுமே நம்ம எரிச்சிட்டு நம்ம நன்மை மட்டுமே எடுத்துப்போம். நம்ம நினச்சிட்டு நல்லதே போவோம். இங்கே பாருங்கள், நல்லா பொங்கி வருது. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயும் பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் பொங்கிச்சுன்னா. எங்கள் வீட்டில் நல்லாவே பொங்கிடுச்சு.
அது பச்சை வருமா? ஊது. இன்னும் விடல.
சுக்கா மஞ்சள் எடை. எங்கன்னா பார்த்து சொல்கிற அடியில் தேய்க்கலன்னு சொல்கிறாங்களே, கூட வச்சுக்கிட்டு எல்லாம் இது வச்சுக்கிறோம் நம்ம. சாமிக்கு பொட்டுலாம் வச்சாச்சு. அடுத்து படையல் தான் போட்டுட்ருக்கோம். சாப்பாடு அங்கே வச்சாச்சு, சாப்பாடு வைக்கிறோம். அடுத்து இங்கே மாவிளக்கு போட்டிருக்காங்க. வத்தி ஏற்றிட்டு பூஜை பண்ணியாச்சு. அடுத்து என்ன ஏற்றுறீங்க?
சாம்பிராணி.
சாம்பிராணி. சாமிக்கு தீபார்த்தனை பண்ணுறோம். சுக்கா சாமி கும்பிடு.
பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஆ சுக்கா எடுத்துக்கோ. ரோஸ் எடுத்துக்கோ ரோஸு. ம் ரோஸை எடுத்து கொடு. ஆ நீ எடுத்துக்கோ.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல்லாம் வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அனுபவம் உங்களுக்கு இருந்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.